நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு சொதி வைக்க போகிறோம். தக்காளி பழம், மரவள்ளி கிழங்கு, நெத்தலி கருவாடு மூணையும் போட்டு தான் நாங்கள் சொதி வைக்க போகிறோம். கிழங்கு போடுவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் மிது.
நான் சானு.
ஓகே, இன்றைய தினமும் ஒரு சமையல் வீடியோவில் அவங்க எல்லாரையும் சந்திக்க போகிறோம். அதாவது இன்றைக்கு என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு சொதி வைக்க போகிறோம். என்ன சொன்னும்
அது மிதுர ஆசைப்படி சொதி வைக்க போகிறோம்.
சொதி என்று சொன்னாலே நம்மளோட முகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது சந்தோஷ கலை வந்து தாண்டவம் ஆடும். நான் சொதி இருந்தால் உண்மையிலேயே எனக்கு ஒரு பயங்கர ஃபேவரட். அந்த குழம்பு, வெள்ளைக்கறி, பொரியல், இந்த இறைச்சி கறியாக இருந்தாலும் எனக்கு அந்த சொதி ஒன்று இருந்தாலே போதும்.
சொதியில் ஃபுல்லாக தாண்டி இருக்கணும் சோத்தானே
அதாவது இந்த சொதி எப்படி இருக்கும் மக்களே, எனக்கு சோறு வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னால் சோத்துக்கு மேலே நிற்கணும் சொதி.
மேலே நிற்கணும் சொதி.
அப்போ தான் ஒரு சந்தோஷம்டாப்பா. அப்படியே சோத்தை பிணைஞ்சு அப்படியே சாப்பிட்லாம். ஓகே, அப்படியே என்ன சொதி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம், மரவள்ளி கிழங்கு, நெத்தலி கருவாடு மூணையும் போட்டு தான் நாங்கள் சொதி வைக்க போகிறோம். உண்மையிலேயே ஒரு அருமையான சமையல் மக்களை இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. இதுக்கு முதலாவது எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இப்போ வாங்க நம்மளோட சமையலை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே,
ஓகே, எங்கள்கிட்ட தெரியும் உங்களுக்கு பொருட்கள் எல்லாம் மேலே குறைவாக தான் இருக்குது. நாங்கள் இப்போ பழையமே வாங்கி போகிறோம். ஏன்னா நிறைய
ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாங்கி வாங்கி எடுக்கிறோம்.
நாங்கள் நிற்கிற இடங்கள் வழியாக கொஞ்சம் எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அரை கிலோ ஒரு கிலோ அப்படி தான் வாங்கி போகிறோம். நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு வெட்டலாம். என்ன சொன்னோம்?
ம், ஒரு நாள் கொண்டு
ஓகே, மரவள்ளி கிழங்கு தெரியும் மக்களே, வெள்ளைக்கறிக்கு கொட்டனா வெட்டணும், பொரியலுக்கு அதை விட கொட்டனா வெட்டணும், சொதிக்கு கொஞ்சம் நீட்டாக வெட்டணும்.
ரெண்டாக விடணும்.
சொன்னும் இவ்வளோ கொண்டாங்க தானே?
ஓ, அது ரெண்டாக போடணும்.
ஆ
ஓ,
ஓகே,
இது ரெண்டா போடையா நாலா போடையா?
இது நாளாக போடுங்க சொன்னும்.
ஓகே, ம்.
சொதிக்கு அவிய தானே ஒன்று கிழங்கு. உங்களுக்கு தெரியும் சில கிழங்கு வந்து மக்களே பெருசாக போட மாட்டேன்.
சில இடங்கு கூலண்டா ரெண்டா போட்டாலும் அவிஞ்சிடும்.
ஓ, சில பெருசாக இருக்கும் தானே, அது கொஞ்சம் அவிய லேட் ஆகும்.
ம்,
அதனால் வந்து நம்ம கொஞ்சம் சின்ன போடுவோம்.
இந்த நம்ம கிழங்கு தேய்ச்சி சாப்பிடக்கூடாது வெட்டும் அப்படிதான்.
ஓ, அதை விட்டு தான் இது. அதாவது நெத்தலி கருவாடு போட்டா கிழங்குக்கு சொதி மேலே வேற டேஸ்ட் ஆகும்.
வேறு லெவலில் இருக்கு.
சிலவங்க மாசி போடுவாங்க, மாசி தக்காளி பழம் சொதி. நாங்கள் வந்து கொஞ்சம் இது போடுறோம். என்ன என்னடா கருவாடு.
ம், கருவாடு.
இந்த கருவாடுன்றது வாய்க்குள் நுழையுதே இல்லை மக்களே, என்ன மாதிரி இல்லை.
ஓகே.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கையோட உடைச்சி தண்ணிக்குள்ளே போட்டுருவோம். இவர்
ம்,
கிழங்குலேயும் வந்து மக்களே மேலே நாட்டு கிழங்கு இருக்கி, மற்ற இந்த பிபுல கிழங்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
இவ்வளோ கிழங்கு ராசவள்ளி கிழங்கு அந்த அப்படி தான் கிழங்கு.
ஓ பிபுல கிழங்கு வந்துடா மரவள்ளி கிழங்கு தான்டா, பிபுல இல்லை நாட்டடா.
ஆ அப்படின்னு
பிபுல கிழங்கு வந்து தூக்கில் வைப்பாங்க. ஒரு தூக்குல 3-4 கிலோ வரும், 3 கிலோ வரும்னு.
ஒரு தூக்கில் 3 கிலோ
பிபுல தான் கிழங்கு ஃபேமஸ் பண்ணுவாங்க, மரவள்ளி கிழங்கு. ஆனால் எங்கட ஏரியாவில் நாட்டுறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆனால் நிறைய கிழங்கு இருக்கும், ஆனால் பெரிய அளவு பெருக்காது அடி. ஏன்னா
இருக்காது. அது அந்த மண் கொஞ்சம் நல்லா ஆழமாக போகக்கூடிய மண்ணுன்றடா
அந்த சுள்ளி அரிக்கும். ஓ கிரவல் நிலங்கள் தானே, அதில் வந்து கிழங்குடும் நல்லா.
கிழங்குடும்.
நம்மளை வந்து மணல் மாய் தானே மண்.
மணல் மணல்.
எங்களோட வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆறாருக்கெல்லாம் சொதி வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க,
அது மிதுவோட ஃபேவரட்டான சொதியாக இருக்க வேணுமெண்டு நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள்.
கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய
எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒரு கறி ஃபேவரேட்டாக இருக்கிற மாதிரி உனக்கு சொதி தான் ஃபேவரட்.
ஃபேவரட் யார்? ஃபேவரட் எனக்கு சொதி தான். சொதி என்று சொன்னாலே உயிரை கொடுப்பேன் மகளே, அப்படி ஒரு விருப்பம் எனக்கு. வீட்டையும் தான்டா என்ன கறி என்று வர மிஸ்டேக் கேட்பேன் கறியே.
ம் கறி சேட்டை அடி சொதி சொதி இருந்தா சரி சொதி.
மீன் கறி இல்லை இறைச்சி கறி இருந்தாலும் சரியா, சொதி இருக்கானுங்க மிஸ்டேக்கு. சொதி இல்லாட்டி சரி
அப்போ உனக்காண்டி ஒவ்வொரு நாளும் சொதி வைக்கணும்.
டெய்லி சொதியாண்டா வீட்டு. அதான் ஏசிடுவாங்க என்ன போய் தேங்காய்லாம் வீட்டில் டைம் தானே, அப்போ தேங்காய் ரோடு எடுக்கலானே.
ஓ ம்
அப்போ வீட்டை சொல்லுவாங்க, நீ என்ன சொதி சட்டி கேட்குற, எங்கேயாவது தேங்காய் வாங்கிட்டு வா. ஃபஸ்ட்டுக்கு என்ன சொன்னா சனு, கிழங்கு வந்து அவிய போடும் தண்ணியில் விளங்கிதா உப்பையும் போட்டு.
ம் ஆனால் சொதிக்கு வந்து அவிய வைக்க போட்டு செஞ்சது ஓகேண்ணே.
இல்லை அவிய போட்டு போடும்
சில பேர் வந்துடா எல்லாத்தையும் கூட்டி ஒருமைக்கு வச்சுருவாங்க.
கூட்டி ஒருமை கேட்பாங்க. ஆனால் சில கிழங்கு அவியாது அதில் விளங்குதா.
அவியா கிழங்கு கிடக்கும்
இப்போ நம்ம எப்படி செஞ்சோம்னு சொன்னால் டக்குன்னு கறி செட் ஆயிரும்.
டக்குண்டு அவிஞ்சு.
ஒரு நார்மல் அவிஞ்சு வரக்குள்ளே நம்ம தண்ணியை போட்டால் சரி.
ஆனால் வீட்டில் ஆகிறவங்களே வாங்கிடுவாங்க, எல்லாத்தையும் ஒருமைக்கு கூட்டி வச்சுருவாங்க.
ஆ இல்லை நம்மட இதுதான், நம்ம ஒருமிக்க கூட்டிலையும் கூட்டுவோம், அது பிரச்சனை இல்லை. அப்படின்னா ஒருமிக்க கூட்டி வைக்கியா? ஆ ஒருமிக்க ஒரு வைப்போம்.
எப்படி வச்சாலும் ஓகே தான். இல்லை கொஞ்சம் அவிய வைப்பேன் என்ன
கொஞ்சம் அவிய வச்சா நல்லா மட்டும் பார்க்கணும். என்னடா சில கிழங்கு அவியும், சில கிழங்கு அவியா கிழங்கு இருக்கும். அதனால் வந்து நம்ம தனியாக தனியாக அவிச்சோம்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும் நமக்கு. தண்ணி தான் கொஞ்சம் தட்டுப்பாடு மக்கள் எங்கள் ஏரியாவில். என்ன சொன்னோம்?
தனியாக பெரிய பாடாக்களை
ம் சிக்கனமாக பயன்படுத்தணும் எல்லாத்தையும்.
இல்லை. இங்கே வந்தால் 2 நாளைக்கு ஒருக்கா தானே வார, ஒரு நாளைக்கு ஒருக்கா, ஒரு நாள் ஒரு நாள் அதுக்காண்டி வாரேன்.
ஓ 2 நாளைக்கு இருக்க தான் வருது அப்படி. ஓகே நம்ம கிழங்கு போடுவோம்.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி விடுவோம். நான் தெரியும் தானே அவிய போடுறதுக்கு. ஓகே, கொஞ்சமாக தண்ணி. இப்போ நம்ம கொஞ்சம் உப்பும் போடுவோம். என்ன செய்யணும், உப்பும் கொஞ்சம் மஞ்சளும் போட்டு அவிய வச்சோம்னு சொன்னால் டக்குன்னு அவிஞ்சிடும். நம்ம அதுக்கிடையில வந்து தேங்காய் திருவணும், மற்றது கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம் பட்டி எடுக்கணும்.
ம் அதான்.
எல்லாம் பட்டி எடுத்தால் கணக்காக வந்துடும், கிழங்கு அவிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கறியை கூட்டி விட்டால் சரி.
ம்
ஸ்டார்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, இல்லை கறி சமைக்கிறது எங்களுக்கு நிறைய டைம் எடுக்கும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் அடுத்திக்கு.
அது வந்து நம்ம பழகுற டைம் தானே, அதில் வந்து டைம் கொஞ்சம் கூட எடுக்கும்.
ஓ, டைம் கொஞ்சம் கூட எடுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தில் சமைச்சிடுவோம் நாங்கள்.
இப்போ போக போக எங்களுக்கு வந்து எல்லாம் கை வந்த கலையாக போயிட்டு
அதுதான் நல்லா மணக்கிற அந்த மஞ்சள்.
கொஞ்சம் காணும் போல காணும் போல மஞ்சள்.
ஆ ஓ, இந்த மஞ்சள் தானே வேணும், நல்லா மணக்குது.
ஓ
அம்மா பரவாயில்ல, என்ன சரி கொஞ்சம் கொட்டுப்படுத்து மக்களே. ஓகே சனு, அதோட அடுப்பு போட்டுருங்களா கொஞ்சம்.
ஆ ஓகே.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட மூடி வந்து தெரிஞ்சுக்கமேனே, 2 மூடியில் ஒரு மூடி வந்து அந்த காருக்கு விட்டதால் ஒரு மூடி தான் வச்சுக்கோமே என்ன செய்யணும். அதனால் வந்து நாங்கள் இதாலே மூடுவோம் கோப்பையால். நாங்கள் அடுத்த போக்குள்ள அந்த மூடி எடுப்போம். ஓகே வாங்க, நம்ம இப்போ அடுப்பில் ஏற்றுவோம். சரி நானு.
ம்
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட கிழங்கு அவியட்டும். நம்ம அந்த கெப்பில் வந்து அடுத்தடுத்த வேலையை பார்ப்போம். என்ன செய்யணும்?
கொச்சிக்காய் வெட்டணும், வெங்காயம் வெட்டணும்,
ஓ, நிறைய வேலை கிடைக்கணும் தெரியும் உங்களுக்கு.
தேங்காய் திருவணும், பால் கழியணும்.
அதெல்லாம் ஒன்று ஒன்றா செய்வோம் நம்ம. ஓகே ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கடா பச்சோச்சியா காணலே,
அதெல்லாம் கிடக்கு பாருங்க.
இந்த கொச்சிக்கா முடிஞ்சோ? கடவுள் காக்கு.
என்ன கொச்சிக்காய் இல்லையா?
அப்படி தான் கிடக்கு. ஆ, இந்த அரிக்கிறா, அந்த அரிக்கா.
கிடக்கா?
ஓகே, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு மக்களே, எல்லாம் முடிகிற தருவாயில். ஓகே, இப்போ நம்ம அந்த கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு கழுவ முடியும். என்ன செய்யணும்? கொச்சிக்காய் தானே எவ்வளோ?
ஆ காணும். சொதிக்கு தானே,
ஓ, இது வெங்காயம் உங்களுக்கு தெரியும், சின்ன வெங்காயம் ஒன்று எடுத்து வெட்டினா சரி. என்ன செய்யணும்?
சொதிக்கு பெருசாக தேவையில்லை.
ஓ, சொதிக்கு வரைய தேவையில்லை வெங்காயம், அதனால் ஒரு வெங்காயம் எடுப்போம் நம்ம.
ம்
உரிக்க உரிக்க தோல் என்ன மக்களே, மறக்காம கமெண்டில் சொல்லுங்க.
கோவா.
ஆ
கோவா.
ஓண்டோ சரியான பதில் தான் அது.
கோவா தோல் தான் இருக்கு. உரிக்க உரிக்க வெங்காயம்.
அதுதானே. அப்போ எப்படி நம்மளாக்கள் வெங்காயம் சொல்லுவாங்க உரிக்க உரிக்க தோல்?
வெங்காயம் சொல்லி சொல்லி பழகிட்டு கோவாவுக்கும் அப்படி தானே.
கோவாவுக்கு உரிக்க உரிக்க தோல் தானே மக்களே.
தோல் தானே வரும் கோவா.
உண்மையிலே சனு இன்றைக்கு என்ன சிந்திக்க வச்சு தான். நான் கூட நினைச்சிட்டு இந்த உரிக்க உரிக்க தோல் வந்து வெங்காயம் தான். ஆனால் சனு இன்றைக்கு இப்படி மாற்றிட்டோம் முடிச்சு பார்த்தீங்களா?
கோவாவும் தோல் தானே வருது.
ஓ ஓகே மக்களே, நம்மளோட கட்டிங் போர்டை ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டுக்கு நம்ம தக்காளி பழத்தை போட்டோம் கட்டிங் போர்டில். என்ன செய்யணும்?
ஓ மட்டும் தக்காளி பழம் தான் சொதிக்கு தக்காளி பழம் தானே.
தக்காளி பழம் போட்டால் புளியும் போட தேவையில்லை. மைதா சனு தக்காளி பழம் மெயினாக போடுற புளிக்கா வேண்டியா இல்லை என்ன கறிக்கு சுவை விட்டுறதுக்கா வேண்டியா?
அது ஒரு சுவை தான்டா.
ஆ
புளி இருக்குதான், அதோட சேர்த்து ஒரு சுவை இருக்குதானே.
அதுதான்.
தக்காளி பழத்தை மட்டும் சொதி வைப்பாங்க. அது தக்காளி பழத்தை தேங்காய் பூயும் போட்டு சம்பல் பனைவாங்க.
ஓ சம்பல், தக்காளி சம்பல் என்ன?
அதே ஒரு டேஸ்ட் தான்டா.
அதுதான்
தக்காளி பழம் சம்பளம் நல்லா தான்.
நல்லா என்ன
கிழங்கு டக்குன்னு அவியுது போட்டு சத்தம் கேட்குது.
ஓண்டாப்பா சொன்னால் இன்றைக்கி அடுப்பு வந்து நல்ல உயரமாக வச்சுக்கி.
உயரமாக இருக்கு.
இவ்வளோ நாள் வந்து அடுப்பு பதிவாக வைக்கிறேன். பதிவாக வச்சாலும் நெருப்பு ரிலேட் ஆகுது.
அடைஞ்சு திரிக்கிண்டா. இது வந்து நல்லா உயர்ந்து பத்து.
வந்து பத்தும்.
ஓகே.
அப்படியே எங்களோட ட்ரேயில் வந்து ஒரு சைடில் இருப்போமே தக்காளி பழம்,
தக்காளி பழம் சொதிக்கி மெயினாக தேவையானது தக்காளி பழத்தை வெட்டியாச்சு.
தக்காளி பழம், தக்காளி பழம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் போட்டுவோம்.
வெங்காயத்தை வெட்டி
இந்த மூளை என்னது கொட்டணும் மக்களே வந்து வெட்டணுமா கட்டாயம் மூளை.
என்ன சார் ரெண்டு வெட்டு போடு, என்ன வெட்டு
ரெண்டு வெட்டு போட்டு.
சார் ரெண்டு போய் அறுத்து போகணும். கையை வச்சா
அது கொஞ்சம் டைம் கிடைக்குடா. முனைத்தானு
விரல் மதிப்பத்தில் வச்சுதா சார் ரெண்டு உயர்த்தி உயர்த்தி எடுத்தா சேர்றேன்.
சின்ன கத்தி ஆகிக்கணும் இல்லாட்டி கத்தியை பாரு எவ்வளோ பெரிய கத்தியாக கிடக்குண்டு.
விரல் மதிப்பத்துக்கு வச்சா விட்றான்.
நட்ட வேண்டிய சரி ரெண்டு.
நாங்கள் இதை வட்டி எடுத்தோம்னா மக்களே கறியை கூட்டுறது என்ன கிழங்கு அவிஞ்சு வருது.
பால் புளியணுமே திருவணம் பால் புளியணும்.
உண்டாப்பா, அதை வந்து எங்களுடைய சனோட பணி தானே அது. என்ன தேங்காய் திருவுறது புளிக்கிறத மாதிரி டெய்லி வந்து சனு தான் செய்வான்.
ம்
அது என்ன சொல்லித்தான் அந்த பொறுப்பு என்னுடைய தாங்கன்னு சொல்லி.
ம்
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் பட்டியாச்சானே.
ஓ இது வந்து கொச்சிக்காய் வெட்டணும்.
நம்ம பச்சை வச்சுக்காயம் பட்டி எடுத்தோம்னு சொன்னால் கையில் காயும் போது ஆறு இல்லைடா, அது காயம் தாக்குப்படடா எனக்கு. இஞ்சரா பத்துரா
என்னண்டடா அது உரைப்பு பாட பாடடா தானே ஆறிடுடா.
பத்து வேணே தானே ஆறுமா?
ஓ பத்த பத்த ஆறும்,
கை பத்தான் விட்டா சரியா?
பத்தனை தான் ஆறும்.
நல்ல காலம் கட்டிங் பண்ணி செட் ஆயிடுது எங்களுக்கு, எங்களோட சமையலுக்கு ஏற்ற மாதிரி.
இருக்கிறத வச்சு கட்டிங் போட்டா ரெடி பண்ணி எடுத்தாச்சு தானே.
அதுதான்
கட்டிங் போட்டு இல்லைன்னு பிரிக்கக்கூடாது.
இல்லைன்னு தெரியக்கூடா,
என்ன இருக்கிற கையில் அதை வச்சு
சரி பண்ண வேண்டியதான். நம்மளோட ஆள் போகிறாரு இன்னைக்கு கொச்சிக்காய் கூட போகிறது இல்லைன்னு.
காணும் போனா இருக்கு.
ஓ, இதோட வந்துட்டாட்டும். ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே நாங்கள் தேவையான பொருட்கள்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்படியே எங்களுடைய சனு வந்து தேங்காய் திருவுவார். சனு அப்படியே கிழங்க கொஞ்சம் காட்டுங்க மக்களுக்கு.
ஓ ஓகே நில்லுங்க வாரம்.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட கிழங்கு வந்து நன்றாக அவிஞ்சு வருது. என்ன சனு
அஞ்சு வரையா
அவிஞ்சாது தானே? ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கட் பண்ண பொருட்கள்லாம் போட்டு அதோடைய கொரியை வந்து கூட்டி விடுவோம். என்ன சனு? ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட ஆள் வந்து தேங்காய் இருக்காரு.
தேங்காய் வச்சு கொடுத்து எடுப்போம்.
ஓகே உடங்கி
என்னடா இது கோணல் மாடல் கடவுளே, சரி சிரட்டை வரையா பழந்தேங்க அவரோட இது.
ஆ அடா சரி சரி, இது என்ன விட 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 நம்ம இருக்கிற கஷ்டத்துக்குள்ளே
என்னடா இது?
தேங்காய் கூடாது. பரவாயில்ல.
அதுடா கனநாள் இருந்துக்கிறா.
ஓ சரி சரி, இன்னொரு அடி அடி, இன்னொரு அடி அடி.
ஓடு ஓடு காஞ்சித்துறா.
இங்கே பாருங்க மகளே, எப்படி தேங்காய் உடஞ்சி கேட்டு சொல்லி
நம்மளை ஏமாத்திட்டாங்கடா கடைக்காரங்க.
உடஞ்சி பாருங்க.
சரி, எங்கடா உடைக்கிறது?
ம்
விட்டு தான் அடுக்கணும்.
அங்கே பாருங்க மகளே, அடுப்பு பத்திர பத்து கிழங்கு கூழாக போகுது. சனு டக்குன்னு ஹெல்ப் பண்ணுங்க.
ஓ என்னடா இது? இங்கேறா
அப்படியே அறுத்துரும், அப்படியே அறுத்துரும்.
இதுடா கனநாளே தேங்காடா உரிச்சி வச்சுக்காங்கடா. ஏ ஓடு நல்லா காஞ்சித்துறா.
2 நாளே கறி தேங்காய் கடை.
ரெண்டு இருக்கிற தேங்காடா இது.
ஆ
நல்லா காஞ்சிட்டு
சரி சரி, அப்படி காட்டிட்டு அப்படி காட்டி அப்படியே
இந்த பாதி இது உடஞ்சிட்டுறா.
ஒன்றும் செய்யலை மக்களே. இங்கே பாருங்க, எது சுண்டல் கறியில் கண்டா வெட்டி வெட்டி போடலாம். ம் ஒரு மாயா பாதியை காப்பாற்றிட்டோம், பாதியை காப்பாற்றலாம் இது மக்களே எங்களால்.
பாதியை பாதியை காப்பாற்றி எடுத்தோம். பாருங்க மக்களே. சரியா நம்ம சிறுவோம்.
ஓ நீண்ட நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு தேங்காய் திருவிழா காட்டுறேன் நாங்கள் பாருங்க. எப்படி சனு திருவிழாண்டு வந்துக்கலாம் மக்களே. தேங்காய் திருவிழாண்டாலே அது சனு தான்.
சில பேர் வந்துடா நடுவால வலிப்பாங்கடா.
ம் ஓ நானும் அப்படித்தான்டா.
நடுவால வலிச்சானேடா அது பூ போல வராது.
ஓ நடுவில் இருக்கிற அவ்வளோ திருவப்படுறோம், சைடில் இருக்கிற அப்படியே வைக்கும் உடஞ்சி திருவை. பார்த்து நமக்கு எவ்வளோ வேகமாக திருவாண்டி சொன்ன தேங்காய்.
நான் தேங்காய் ஒரு போட்டி சாப்பிட்றேன்.
ஓ
ஆம்பளையில் எடுக்காங்க இல்லையா ஒரிஜினல் பொம்பளையில் தானே தேங்காய் தருவாங்க.
இல்லை, ஆம்பளை தான் வைக்கணும் காட்டேன். ஏன்னாடா தேங்காய் ரூபா போட்டி வந்து பொம்பளையில் இப்படி எல்லாரும் திருவாங்க, ஆம்பளையில் வந்து திருவ தெரியா, அதனால ஆம்பளைக்கு தான் வைக்கணும் போட்டி.
ம் ம்
ஓகே, அப்படியே பாதிங்கன்னு சொன்ன மக்களே தேங்காய் திருவப்படுது. இங்கெல்லாம் வந்து கிழங்கு அவிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம் டைமில் வந்து நாங்கள் கறியை கூட்டிட்டு என்ன சொன்னோம்.
ஆமாம்.
இதுடா அது காஞ்சிட்டு இந்த இது நல்லா காஞ்சிட்டு.
ஓடு காஞ்சித்து. தேங்காய் வந்து எப்படின்றா சொன்ன வந்து, அதாவது என்னென்னு சொல்கிற மக்களே, தேங்காய் வந்து கூட எரிக்க மாட்டேன்னு சொன்னால் இந்த பழ தேங்காய் வந்து தண்ணியில் போட்டு வைக்கணும். இல்லாட்டி ஓடு வடிக்கும். தண்ணியில் ஓடாட்டி
பழ தேங்காய்
தண்ணியில் போட்டால் தான் சில நம்ம வெடிக்காது. இல்லாட்டி சில தேங்காய் பாருங்கள், வீட்டில் வேண்டி கொண்டு போட்டிங்கன்னு சொன்னால் உடனே வெடிக்கும். அது என்னென்னு சொன்னால் பழமாயிது தேங்காய்.
பழத்தேங்காய்.
அதை வந்து தண்ணியில் போடணும் நீங்கள்.
ஆனால் பழத்தேங்காய் எண்ணெய் இருக்கிறதுக்கு நல்ல எண்ணெய் வரும்.
ஓ என்ன தானே. இதை வட்டி போட்டு என்ன இருக்குல்லாமாடா
எண்ணெய் இருக்கலாம். நமக்கு எங்கே டைம் எண்ணெய் இருக்கிறது?
அவிக்கிறதா என்ன? ஓ என்ன தான் இல்லை தேங்காய். ஓகே.
இதில் அந்த கலர் அதில்.
ஓ ஓகே, அப்படி சொன்ன தேங்காய் திருவணி நான் இதை அடுப்பு பார்க்க சரியா?
ஓகே
ஓகே ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கிழங்கு அவிஞ்சி தண்ணி பற்றி போய் என்ன சொன்னோம் பார்த்தீங்களா?
இது
கிழங்குல பாதியை காணல எங்கன்னு யோசிப்பீங்க, அதை அவிஞ்சிக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன்.
ஓகே.
இப்போ நாங்கள் ரெண்டாம் பாலை விட்டு சொதியை கொதிக்க வைப்போம். ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, நம்மகிட்ட இருக்கிற தக்காளி பழம், அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், அப்படியே கொச்சிக்கானே
ம்
எல்லாத்தையும் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச நேரம் மூடி வைப்போம், கொதிக்கட்டும்.
மூடி வைப்போம்.
சொன்னால் கொஞ்சம் மஞ்சள் போடுவோமா வேணும்?
மஞ்சள் கிழங்குல மஞ்சள் இருக்கு, கொஞ்சம் நேரம் பார்த்து போடுவோம், கொதிக்கட்டும்.
ஓ ஓகே ஓகே, கொஞ்சம் மஞ்சள் போட தேவையில்ல.
பார்த்து போடுவோம். என்ன சொல்ல, மஞ்சள் கிழங்குல ஊறி தானே, அது கரைஞ்சி வரும்.
ஓ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, நாங்கள் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு போட்டு.
சில ரெண்டு கருவாட்டை வழியாக கிடக்கும்,
ஓ ஏன் சிக்கல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவாடு வழியாக மறந்து வைத்தோம் நாங்கள்.
மறந்து போய் தான்.
இதுதான் கருவாடு வழியாக அப்புறம் வாங்க மக்களே, அதையும் செய்வோம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சனு வந்து நெத்தலி கருவாடு வெளியாக்குறான் பொடியன்.
ஓகே.
சனு நெத்தலி கருவாடு வெளியாக்குறேன் தானே
ஓ, குடலையும் தலையும் எடுத்தாச்சு, அவ்வளோதானே.
எடுத்தா சரியானே?
ரெண்டாவது குடலெல்லாம் வட்டி தானே இல்லை காய வைக்கிறேன்.
அதான்
இப்படி அழைச்சி கழுவிட்டா சரி.
உண்மையிலேயே அந்த கிண்ணியாவில் பார்த்துப்பீங்க, என்னடா எவ்வளோ கருவாடுறது,
ஓகே.
போகிற வழியெல்லாம் கருவாடு தான் ஃபுல்லாக.
ஓகே.
நாங்கள் எல்லாம் வழியாக நினைச்சு நாங்கள் மக்களே கருவாடை மறந்து வைத்தோம்.
கருவாடை சும்மா வனத்துக்கு தானே, ஒன்று ரெண்டு போட்டா சரி.
ஓ ரெண்டு வடாச்சு நாங்கள் கொஞ்சம் தான் எடுத்திக்கோம்.
சின்ன கூட்டு குடும்பம் தானே, சின்ன குடும்பத்திலே கூட்டு குடும்பம்.
ஓஹோ
எங்களை தனி குடும்பம்னு சொல்லலாம், சின்ன குடும்பம்.
அதுதான்
ஆனால்
நாங்கள் தனி கூடத்தனம் போகல.
ஓகே. அதில் ரெண்டு மணியாக விட்ட வேண்டாம்.
ஓ
போட்டா சரி. கறி டக்குன்னு கோவிச்சுட்டேன், ஏன்னா கிழங்கு அவிஞ்சிட்டானே.
ஓ பாருங்க, ஈஸியானடாப்பா.
மீன் வெட்டுறதை விட கருவாடை வெளியாக ஈஸியாக
உயிர் மீன் தான் அறுக்கிற இஷ்டம். இவர் அறுக்கிறல, நீ கையால் வந்து பார்க்குறானே.
இந்த மாதிரி.
இதோட பெரிய கருவாடெலாம் ஈஸிடா வந்து பார்க்குறேன். பெரிய கனையாங்கருவாடெலாம் உடச்சி உடச்சி வரும் மாசி மாதிரி.
காணுமா இது?
ஓ அப்படியே சொன்னால் 2-3 சண்டை நல்லா கழுவி எடுடியா.
கருவாடு
ஓ நம்மளோட தலையை தூக்கி எறிஞ்சுட்டு நாங்காலே.
தேவையில்லை நமக்கு.
ஓ
ஏன்டா இது உப்பு கருவாடு தானேடா.
ஓ
இந்த உப்பும் பார்த்த அளவு தான் போடணும்.
உண்டோ
உப்பு ஊறிடும் பார்த்துருக்கீங்க.
அண்டோ நான் போட்டு கறிக்கு நம்ம உப்பு கூடி தெரியும் தானே. ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னு நமக்களே சனு வந்து டக்குன்னு கழுவி எடுக்கட்டும். நான் ஒருக்கா சொதியை பார்க்கேன். ஓகே மகளே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி வடியாக கொதிச்சு வருது. இப்போ நாங்கள் நெத்தலி கருவாடை போடுவோம். என்ன சொன்னோம்?
ஓகே, கருவாடை போட்டாச்சு.
ஓகே, நெத்தலி கருவாடை போட்டாச்சு மகளே.
ரெண்டு
உண்மையிலே இன்றைக்கு ஒரு அருமையான சொதி மகளே.
இன்னொரு நம்மளை கொதிச்சு வச்ச தலைப்பாலை விட்டா
ஓ இன்றைக்கி வந்து நெத்தலி கருவாடு வேணும் மகள், நெத்தலி கருவாடு, தக்காளி வேணும் மகளுக்கு தக்காளி, கிழங்கு வேணும் மகளுக்கு கிழங்கு, ஏதாவது எடுத்து சாப்பிடுங்க சரியா?
கிழங்கு. ஓகே, கொதிக்கட்டும்.
ஓகே, அப்படியே கொஞ்சம் கொதிக்கட்டும் சொன்னோம். நம்ம பிறகு புள்ளியெல்லாம் பார்த்து வீடியோ தொடருவோம். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக வந்து கறி கொதிச்சு வருது. இப்போ நம்ம தலைப்பால் விடலாம்.
ஓகே ஓகே, தலைப்பால் விட்டாச்சு.
தலைப்பால் விட கொஞ்சம் சொன்ன கரண்டியாக கண்டி விடுங்களேன். ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, நாங்களும் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள என்ன சொன்னோம்?
ஆமாம்.
என்னென்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் வேலை கிடக்கு, எங்களுக்கு உடுப்பு கொஞ்சம் கழுவ கிடக்கு. என்ன சொன்னோம்?
உடுப்பு கொஞ்சம் கழுவி போடணும்.
நாங்கள் சமைச்சு போட்டு தான் உடுப்பெல்லாம் கழுவ போகிறோம் மக்களே. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தளவோட நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையிலேயே எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தால் எங்களோட வீடியோ பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.
நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
இப்போ வாங்க வீடியோ முடிச்சு கொள்ளலாம். மற்றொரு சமையல் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றோம்.
பாய்.
பாய்.